ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டெய்லி எங்கள் வீட்டில் சாப்பாடு மிச்சம் ஆச்சு அப்படின்னா எங்கள் வீட்டுக்கு கோயில் சைடில் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குங்க. அங்கே கொண்டு போய் அந்த சாப்பாடை வந்து போட்டுருவோம். இங்கே ஏன் போடுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா மயிலெலாம் வந்து ரெகுலராக இங்கே வந்து சாப்பிட்டு போகும். என்னடா மயில் வந்து சாப்பாடு இல்லாமல் சாப்பிடும் அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. பட் எங்கள் ஊரில் இருக்கிற மயில் ரெகுலராக வந்து சாப்பிடும். ஒரு மயில் மட்டும் இல்லை, இங்கே வந்து நாலஞ்சு மயில் வந்து ரெகுலராக வரும் சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா. அதை மட்டும் இல்லாமல் அணில் குட்டி வரும். அந்த பக்கத்தில் ஒரு வேப்ப மரம் இருக்குது, அந்த தனி டேங்கிட்டு இருந்தால் அணில் குட்டி கூட மயிலெலாம் வந்துட்டு போனதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டு போகும். பார்த்திங்கன்னா சுற்றி சுற்றி பார்த்துட்டு பயந்துக்கிட்டே சாப்பிடுது. யாராவது அடிச்சிருவாங்களா இல்லை துரத்துவாங்களா அப்படின்னு பார்த்து பயத்திலேயே சாப்பிட்டுருக்குது. ஒவ்வொரு சாப்பாடாக கொத்தி கொத்தி சாப்பிடுது. இது வந்து எங்கள் பக்கத்தில் இருக்கிற டெம்பிள். ஐயோ கோவக்கார பயல கோ டேய் சும்மாறா, மயில் கத்துது.
ஒரு கடையாக போட்டியா பண்ணி வாய் வடைங்க வடைங்க அவன் சாப்பிட
பார்த்திங்கன்னா மயில் அங்கேருந்து சத்தம் போடுது. இதான் மயிலோட சவுண்டு. பூனை மாதிரி தான் கொஞ்சம் டி வித்தியாசமான ஒரு சவுண்டாக இருக்கும்.
ஒன்றா பாரு ஒன்று.
பார்க்க கோழி மாதிரி தான் இருக்குது. முட்டையை கவுத்து வச்ச மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் ஜூம் போவோம். மயில் எப்படி சாப்பாடு சாப்பிட்டு பழகுச்சுன்னே தெரில. இந்த மயிலெலாம் எங்கள் ஏரியாவில் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பாம்போட தொல்லையே கிடையாது. முதல்லலாம் பார்த்தீங்கன்னா பாம்பு எங்காவது வரும், வீட்டுக்கிட்டேலாம் முதல்லலாம் வந்திருக்கு. இப்போல்லாம் மயில் வந்ததுக்கப்புறம் அந்த பாம்பு தொல்லை அப்படிங்கிறது வந்து இங்கே வந்து கிடையாது. அதனால நல்லா இருக்குது. பட் அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தவளை வந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. நைட் நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரோட்டில் ஏதோ எப்படி சொல்கிறது, டிராஃபிக் போலீஸ் மாதிரி இந்த ரோடு ஃபுல்லாக அந்த தவளை தான் சுற்றிட்டு இருக்கும் அங்கங்கே. மயிலோட எண்ணிக்கை கூடுறப்போ பாம்போட எண்ணிக்கை குறையும். பாம்போட எண்ணிக்கை குறைஞ்சது அப்படின்னா எலியும் அப்புறம் தவளை வந்து அதிகமாகும். பார்த்தீங்கன்னா மயில் ஒரு மயில் சாப்பிட்ருக்கு, இன்னும் ரெண்டு மயில் வந்து பயந்துட்டு அங்கே ஓடிருச்சு. அதுவும் ஆல்ரெடி சாப்பிட்டு போயிடுச்சு. இவர் வந்து மூணாவதாக வந்து சாப்பிட்ற மயில்.
இந்த மாதிரி கோழையை போட்டு போறியா?
ம் அங்கே வச்சிரு. பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு இங்கே ஆள் வர்ற சவுண்டு கேட்டானே மயில் எஸ்கேப் ஆயிரும். பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு மயில் கிளம்பிருச்சு. நடந்து போகுமா பறந்து போகுமான்னு பார்ப்போம்.
மயில் சோறுங்குது முப்பதாங்குதா ஒரு மாட்டு மயில் மேலே.
வாத்து மாதிரி தான் இருக்குது பார்க்கறக்கு, ஆனால் கால் நல்லா இருக்குது மயிலுக்கு. உங்கள் பக்கத்தில் இருக்கிற விலங்கெல்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கும் இந்த மாதிரி ரைஸ் ஃபுட்டெல்லாம் கொடுங்க. நம்ம சும்மா வேஸ்ட் பண்ணாமல் ஒரு ஃபுட்டு அங்கே வைக்கிறனால குருவி, காக்கா, இந்த மாதிரி ஸ்ட்ரீட்டில் இருக்கிற குட்டி குட்டி டாக்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து சாப்பிட்டு யூஸாக இருக்கும். Thank you for வாட்சிங். யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.